இன்றைக்கி என்ன துஆ இது என்று சொன்னால், சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, 7078வது இலக்கம். இந்த துஆ வந்து லைஃப்ட எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கக்கூடிய சில துஆக்கள் இருக்குது. வாழ்க்கையுடைய எல்லா விஷயங்களையும் சுருக்கமான வார்த்தைகள் உள்ளடக்கக்கூடிய சில துஆக்கள். உதாரணமாக, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, இந்த உலகத்திலையும் நல்ல வாழ்க்கையை தான், மறுமையிலே நல்ல வாழ்க்கையை தான். அதே நேரம் நல்ல வாழ்க்கை மறுமையில நரகம் போயிட்டும் கிடைக்கும், டிரெக்ட்லி சொர்க்கமும் கிடைக்கும். அதனால வக்கினா அதாபன்னார், நரக வேதனை விட்டு எங்களை பாதுகாத்து விடு. அப்படி ஒரு மூன்று விஷயங்களை சுருக்கமாக சொல்லுது. இது போல நிறைய துவாக்கள் பொதுவான எல்லா விஷயங்களும் உள்ளடக்கின அமைப்பில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு துவா தான் இந்த துவா. நான் ஃபர்ஸ்ட் அந்த துவாவை வாசிக்கிறேன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆஹிரதி அல்லதி ஃபீஹா மஆதி வஜஅலில் ஹயாத்த ஜியாதத்தன் லி ஃபி குல்லி கைர் வஜஅலில் மௌத்த ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். இப்போ இந்த துஆவுடைய உச்சரிப்பை தான் மறுபடியும் சொல்றேன் பாருங்க. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆஹிரதி அல்லதி ஃபீஹா மஆதி வஜஅலில் ஹயாத்த ஜியாதத்தன் லி ஃபி குல்லி கைர் வஜஅலில் மௌத்த ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். இன்னொரு முறை சொல்றேன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆஹிரதி அல்லதி ஃபீஹா மஆதி வஜஅலில் ஹயாத்த ஜியாதத்தன் லி ஃபி குல்லி கைர் வஜஅலில் மௌத்த ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். இப்போ இது இந்த அதாவது எப்பயும் நான் பலமுறை சொல்லிக்கிறேன், மனனம் என்பது சப்தம் தான். மனனம் என்றது சவுண்டு போட்டு வாசிக்கிறேன். வீட்டில் பிள்ளைகள் வாசித்தாலும் மெதுவாக வாசிக்கன்னு விடக்கூடாது, சத்தமாக வாசின்னு சொல்லணும். சத்தமாக நான் வாசிக்கிறேன், நமக்கு கேட்கணும். நான் வாசிக்கிறேன் எனக்கு கேட்டால் மட்டும்தான் மனசில் நிற்கும். வழங்கிட்டா? அது மாதிரி இது திருப்பி திருப்பி நம்ம சொல்கிற நேரத்தில் பதியும். இப்போ இதில் நம்ம துவா பாடமாக்குறதுக்கு முன்னால் கருத்து தெரிஞ்ச சொல்லி எத்தனைக்குன்னு பார்ப்போம். அல்லாஹுமே எல்லாருக்கும் தெரியும், அல்லாஹுமே எல்லாருக்கும் தெரியும். அஸ்லிஹ் சரிப்படுத்து, இஸ்லாஹ் செய்கிறது, இஸ்லாஹ் செய்கிறதுன்றது சரிப்படுத்துறது அஸ்ல, ரைட். அப்போ லீ என்றது எனக்கு, லீ என்றது எனக்கு, தீனி எனது மார்க்கம், அல்லது என்றது அரபுல என்னது நம்ம இங்கிலீஷில் விச்ன்னு சொல்கிற மாதிரி, வணங்கிட்டா? Which and which, who, what அப்படி வார்த்தை சொல்லுவோமே, அது உயர்தினியாக இருந்தால் வட் என்னது இந்த ஹூன்னு சொல்லுவோம், அக்ரியா இருந்தால் விச்ன்னு சொல்லுவோம், வட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான வார்த்தை தான் அல்லது, ரைட். ஹூவ அது இஸ்மா, இஸ்மத் அப்படி என்று சொல்றது என்னன்னு சொன்னா, இஸ்மத் என்ற சொல்லுக்கு எப்படி கருத்து. ரசூல்லாங்க மாசூமானவர்னு சொல்லுவோமே, மாசூம், ரசூலாங்க மாசூம், மாசூம் என்று சொன்னா பாவங்கள்லேருந்து பாதுகாக்கப்பட்டவர், ஒரு சேஃப்டி மாதிரி, ஒரு அச்சாணி மாதிரி, அது மாதிரி. அம்ரி என்றா எனது காரியம், அம்ரி என்றால் எனது காரியம். அடுத்தது அதே சொல்லு வருது, வாவு மேலும், அஸ்லிஹண்டா சீர்படுத்து, லீ என்றா எனது, துன்யாய, துன்யாண்டா உலகம், அது தெரியும். துன்யா என்றா எனது உலகம், துன்யா என்று சொன்னால் எனது உலகம். அல்லத்தி ஃபீஹா மஆதி, அல்லத்தி ஃபீஹா மஆதி, அல்லதி இருக்குது, அல்லதின்னு வந்துச்சு முன்னால, அது பெண்பால் தான் அல்லத்தி. அப்ப அதே கருத்து தான் பெண்பால். அரபுல இதுக்கும் பெண்பால் வருமானு நிறைய விஷயங்கள் இருக்குது. அரபுல இதுக்கும் பெண்பால் வருமாண்டு சரியா நிறைய விஷயங்கள் இருக்குது. சூடானது, எரிச்சல் காட்டுறது, அதெல்லாம் பெண்பால் ஆகிங்க அரபுல. எதெல்லாம் குளிரானது நல்லதெல்லாம் ஆண்பாலாக வச்சுப்பாங்க, அது எதுக்கு வச்சுக்கன்னு தெரியாது. சரியா? சூரியன் வந்து பெண்பால் அரபுல என்னது? சூரியன் வந்து பெண்பால், சுட்டரிச்சா பெண்பால், சந்திரன் ஆண்பாலாம், சந்திரன் ஆண்பால், அப்படி வச்சுக்கிறாங்க. சரியா? அது மாதிரி நெருப்பு பெண்பால் அரபுல, நெருப்பு பெண்பால். அதே போல முசீபத்து அந்த மாதிரி சொற்கள் எல்லாமே பெண்பால். அது அரபுல வச்சுக்கிறாங்க, அது எங்க சப்ஜெக்ட் இல்லை, விளங்கிட்டா? அது நமக்கு இந்த சம்பந்தம் இல்லை. நாங்கள் அதில் அரபுல பெண்பால்ன்றது அந்த தா வந்தா, குண்டு தா வந்தா பெண்பால், அந்த மாதிரி பெண்பால் இருக்குது. அது மாதிரி சில அடையாளங்கள்ல இது உண்டு. இதுக்கு நாங்கள் காரணம் இல்லை, அது அரபு மொழியோட சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் அப்படி பெண்பால்னு அரபுல வச்சுக்கிறாங்க. அதனால தான் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அரபு மொழி பெண்களுக்கு அநியாயம் செஞ்சுக்க என்னது, அந்த அரபு மொழிக்காக வேண்டி அதை என்ன செய்வாங்க சொல்லுவார்கள். வாழ்க்கையில் அப்ளை பண்ணிடாம அது சும்மா சொற்கள் சப்ஜெக்ட் தகவல். அடுத்தது பாருங்க, ஃபீஹா மஆஷி, ஃபீஹாண்டா அதிலே, மஆஷி, மஆஷண்டா வாழ்க்கை, மஆஷண்டா வாழ்க்கை, மஆஷி என்ன எனது வாழ்க்கை. மறுபடியும் அஸ்லிஹ்லி வருது. சரி, அப்ப அஸ்லிஹ்லி வந்து பல இடத்துல வருது. ஆஹிரத்தி என்ன எனது மறுமை, எனது மறுமை ஆஹிரத்தி. அல்லத்தி ஃபீஹா அதே சொல்லு. மஆதி, மஆத் என்று சொல்றது திரும்பி போற இடம். அவுதா, ஹுரூஜ் அவுதா, ஹுரூஜ் அவுதாண்டா என்ன? ஹுரூஜ் வெளியே போறது, அவுதாண்டா ரிட்டர்ன் மாறுறது, எக்ஸிட் என்ட்ரி, விளங்கிட்டா? அவுதா. மஆதண்டா திரும்பி போற இடம், மறுமை நாள், மஆத் அதுதான். ரைட். அடுத்தது வஜ்அலில் ஹயாத், இஜ்அல் என்றது ஆக்கு, அல் ஹயாத் வாழ்க்கையை, ஜியாதா என்ன அதிகப்படுத்துறது, லீ எனக்கு, ஃபீ குல்லி ஹைர், ஃபீ குல்லி ஹைர், வாழ்ந்தா எல்லா ஹைரையும் அதிகப்படுத்துற மாதிரி இருக்கணும் அந்த வாழ்க்கை. வாழ்ந்தா வஜ்அலில் ஹயாத்த ஜியாதா, ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி ஹைர், ஒவ்வொரு ஹைர்லையும் இது ஒரு ஜியாதத்தை ஏற்படுத்தணும், நல்ல ஹைர் ஏற்படுத்தணும் வாழ்ந்தா. வஜ்அலில் மவுத், மௌத்த ஆக்கு, மௌத்தை ஆக்கு, ராஹா, ராஹத்துனா என்ன? இஸ்திராஹா, ராஹத் எடுக்கிறது, ஓய்வு எடுக்கிறது, விளங்கிட்டா? ராஹத்தாக ஆக்கு லீ மின் குல்லி ஷர், ஷர்ரண்டா தீங்கு. மௌத்தாகிறதா இருந்தா அது நான் ஷர்ரிலிருந்து ரிலீஸ் ஆகிறதா இருக்கணும். வாழ்றதா இருந்தா எனக்கு ஹைர் அதிகப்படுத்துறதா இருக்கணும். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாத சொல்றது உங்களுக்கு 4 சொல்ல 5 சொல்ல தான் இருக்குது. தெரிஞ்ச சொல் தான் அதிகம். தெரியாத சொல்ல நான் சொல்றேன் கேளுங்க. இஸ்மத் தெரியாது, இஸ்மத் தெரியாமல் இருக்கலாம். அடுத்தது மஆஷி தெரியாமல் இருக்கலாம். அடுத்தது மஆதி தெரியாமல் இருக்கலாம். அடுத்தது அவ்வளோதான், ஷர்ரு தீங்கு, இந்த நாலும் தான் தெரியாது. ஸோ இது ஜாயின் பண்ணி கருத்தெடுக்கிற மட்டும்தான் வேலை. ஆனால் நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம முடிவெடுத்து எப்பயும் இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்ச எதுவுமே நம்மளுக்கு எப்பயுமே என்னது தெரியாது அப்படின்னு. இன்றைக்கு அதான் நம்ம 10 வருஷம் 15 வருஷம் முத்தாவினாக்க இன்ஷால்லா படிக்கணும் மட்டும். அப்போ இவ்வளோ நாளும் படிச்சிக்கிறாங்க, படிக்காமலாம் இல்லை. ஒரு தடவையாவது நம்ம என்ன படிச்சிக்கிறோம்னு நினச்சி பார்க்கறதுக்கு டைம் இல்லை, அதான் பிரச்சனை. இல்லைன்னா நம்ம நிறைய என்ன செஞ்சுக்கிறோம், மாஷா அல்லான்னு படித்திருக்கிறோம். ரைட், இப்போ இந்த சொல்ல எடுத்துட்டோமா? இப்போ நான் மறுபடி ஒவ்வொரு வசனமாக கட் பண்ணி நான் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். நான் முதலாவது மொழிபெயர்த்துறேன், நீங்கள் வந்து கருத்து சொல்லும்போது முதலாவது மொழிபெயர்த்துறேன் மொத்தமாக. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி. யா அல்லாஹ், அஸ்லிஹ் லி, எனக்கு நீ சீர்படுத்தி விடு எனது மார்க்கத்தை, எனது மார்க்கத்தை சீர்படுத்தி விடுது. அல்லதி, அந்த மார்க்கம் எனக்கு, ஹுவ இஸ்மத்து அம்ரி, அதான் என் எல்லா காரியங்களுடைய அச்சாணி, அதான் அடிப்படை, அதான் எனக்கு என்னது, அதாவது என்ன சொல்ற, அத்திவாரம். எனவே என் மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்தித்தா, அதுதான் எனது எல்லா காரியங்களும். நான் உலகமாக இருந்தாலும் மறுமையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் மார்க்கம் சீரானா தான் எனக்கு என்ன செய்யும், எல்லாமே சரியா இருக்கும். அதனால எனக்கு அதை சீர்படுத்தி தா. வஸ்லிஹ் லி துன்யா அல்லதி ஃபீஹா மஆஷி, வஸ்லிஹ் லி துன்யாய, எனது துன்யாவை எனக்கு சரிப்படுத்தி தா. இந்த உலகம் சம்பாதிக்கிறது, குடும்பம், மனைவி, வாழ்க்கை, நான் செய்கிற தொழில், முன்னேற்றம் எல்லாமே இது எனக்கு நல்லா சீர்படுத்தி தந்துரு. ஏனென்றா அதுல தான் என்னோட வாழ்க்கை இருக்குது. அல்லதி ஃபீஹா மஆஷி, அதுல தான் எனது வாழ்க்கை இருக்கிறது. பாருங்க, இஸ்லாமிய ஆன்மீகத்துக்கு மற்ற ஆன்மீகத்துக்குள்ள டிஃப்ரெண்ட். இது இருந்தாலே ஆன்மீகம் இல்லை என்றுவாங்க. என்னடா இறைவன்ட்ட போய் உலகத்துல ஊடு கட்டணும்னு கேட்டுட்டு அது ஆன்மீகமே இல்லை என்றுவாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? துவால் அது ஒரு பகுதி. இதுல புரிஞ்சுக்கொள்ள என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னது எல்லாத்துக்கும் சேர்த்து அத்திவாரம். இப்ப சொல்ற எல்லாமே அதோடைய பிரான்ச், அதனுடைய பிரான்ச்சஸ். எது? மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்தித்தா அதுதான் எல்லாத்துடைய அச்சாணி என்று சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லுது. முதலாவது வஸ்லி அலி துன்யா அல்லத்தி ஃபிஹா மஆஷி, ஏண்ட வாழ்க்கை இருக்கக்கூடிய எனது துன்யாவை எனக்கு சீர்படுத்தித்தா. வஸ்லிஹ் லி ஆகிரத்தி அல்லத்தி ஃபிஹா மஆதி. பாருங்க, ஏற்கனவே தீன் வந்துட்டு, தீன் என்றது வெறும் மறுமையாக இருந்தா என்னத்துக்கு திருப்பி அதை சொல்லணும்? எனவே தீன் என்றது முதலாவது சொல்லப்பட்ட மஆஷி, ரெண்டாவது சொல்லப்பட்ட மஆதி, ரெண்டும் இருக்குது. எனவே எனது நான் திரும்பி செல்ல இருக்கக்கூடிய மறுமையை எனக்கு சீர்படுத்தி தா.
ரைட். அடுத்தது இப்போ நீங்க இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன தீன் அதோட ரெண்டு பிரான்ச் சொல்லிக்குவேன். என்ன? மஆஷி மஆதி, உலகம் மலக்கு. ரைட். அதை சொல்லிட்டு எண்ட் ஆகிறத பத்தி சொல்லப்படுது. நான் நிலைக்கிறதா நிலைக்காம இருக்கிறதா, அந்த ரெண்டு தான் அடுத்தது. என்ன? வஜஅலில் ஹயாத், வாழ்க்கை எனக்கு ஆக்கு, ஜியாதா அதிகப்படுத்துற மாதிரி ஆக்கு, லீஃபி குல்லி ஹைர், ஒவ்வொரு ஹைரையும் எனக்கு அதிகப்படுத்துற மாதிரி நான் வாழ்ந்தேன், நான் 5 நிமிஷம் வாழ்ந்தேன்னாலும் எனக்கு ஹைர் அதிகமாகணும். வஜஅலில் மவுத், மவுத் எனக்கு வருதா, அது எனக்கு ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர், எந்த ஷர்ரும் அதுக்கு அப்புறம் எனக்கு இருக்கக்கூடாது. கபர் வாழ்க்கையோ மறுமையோ ஷர்ரே இருக்கக்கூடாது, எல்லா ஷர்ரும் முடிஞ்சிடணும். அது எனக்கு ராஹத்தாக ஆக்கு, மரணம் எனக்கு ராஹத், மரணம் எனக்கு ராஹத்தாக ஆக்கு. இப்போ பாருங்க, மொத்தம் எத்தனை விஷயம் இதில் கேட்கப்படுது? 5. மொத்தம் 5 விஷயம் கேட்கப்படுது. விளங்கிட்டா? வசனங்களை ஒரு 6 7 உடைக்க வேண்டியிருக்கும். வசனங்களை ஒரு 6 7 உடைக்க வேண்டியிருக்கும். ரைட். இப்போ இது தெரிஞ்சிட்டோமா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை திருப்பி சொல்லுங்க. சரியா? இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னால் உங்களோட தலையில் என்னென்ன சொல்றீங்கன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அல்லாஹும்ம இருக்குமா? ரைட். அஸ்லிஹ் இருக்கும், மஆஷி, மஆதி, ஹயாத், மவுத், ராஹா, இஸ்மத், விளங்கிட்டா? ஜியாதா, ஹைர், shor, இதெல்லாம் இருக்கும். கோர்க்கிற மட்டும்தான் வேலை. ஆனால் சைத்தான் இப்போ பக்கத்தில் உட்காந்துட்டு உனக்கு சரி வராது துவா 3 வரின்னு சொல்லுவான். சரியா? சைத்தான் பக்கத்தில் உட்காந்துட்டு உனக்கு சரி வராது துவா 3 வரிக்கு இருக்குது அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு இல்லை நிறைய சொல்லு தெரியுது இப்போ. சரியா? அதனால நீங்க சரியா கோத்துருங்க. ரைட். அடுத்தது துவா பார்க்குற, துவா பாடமாக்குற நேரமா அப்படின்னு சொல்லுவான். சரியா? நமக்கு இதுதான் நேரம். சரியா? ரைட். இப்போ பாருங்க, அல்லாஹ், நான் இப்போ சொல்றேன், நீங்க திருப்பி சொல்லுங்க. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி. கொஞ்சம் கொஞ்சம் பவரா. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி. வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி. வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி. ஆரம்பத்துல இருந்தா அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி.
அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி. ரைட், அடுத்தது வ அஸ்லிஹ் லீ ஆகிரதி அல்லதி ஃபீஹா மஆதி. வ அஸ்லிஹ் லீ ஆகிரதி அல்லதி ஃபீஹா மஆதி. வ அஸ்லிஹ் லீ ஆகிரதி அல்லதி ஃபீஹா மஆதி. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லீ ஆகிரதி அல்லதி ஃபீஹா மஆதி. வஜ்அலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். வஜ்அலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். வஜ்அலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லீ ஆகிரதி அல்லதி ஃபீஹா மஆதி. வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர். வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர். வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர். வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லீ ஆகிரதி அல்லதி ஃபீஹா மஆதி. வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர்.
ரைட், இப்போ முழு துஆ கேட்க மாட்டேன். ஆனாலும் முதலாவது வசனம் பாடமானாக்கள், ஒன்லி முதலாவது வசனம். உங்களுக்கு என்ன பாடம் தான் சொல்றதுக்கு யோசிக்கிறீங்களோ சொல்லுங்க. தீனி, ரைட். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி. இப்போ பாருங்க, சொல்ற நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்க மாட்டேன், இன்னொரு 5 துவா பாடமாக்கல் மாதிரி இருக்கும். சரியா? அப்படி சொல்லிக்கிட்டு போகிற நேரத்தில் அடே இது நம்ம இவ்வளோ நாள் பாடமாக்க விட்டோமே, நாளைக்கே ஹிஸ்னுல் முஸ்லீமை வாங்கி ஃபுல்லாக முடிச்சுடுற மாதிரி தான் இருக்கும். ரிப்பீட் பண்ணுற நேரத்தில் ஒரு வசனம் ஞாபகம் வைக்காது. இது வந்து உங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் பாடமாக்குற எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம். ரிப்பீட் பண்ணுறதுக்கு தானே அது கொஞ்சம் கஷ்டம். எனவே ரிப்பீட் பண்ணி கொஞ்சம் பழகணும். ரிப்பீட் பண்ணி பழகுற நேரத்தில் தான் நம்ம எங்கே அது எடருதுன்னு விளங்கும், எந்த இடத்துல எடருது அப்படின்னு விளங்கும். அப்படி அப்படி கொஞ்சம் போகிற நேரத்தில் அதுவும் என்ன செஞ்சிடும், சரியாகிரும். இது உள்ள விஷயம்தான். அப்போ அதனால அந்த ரிப்பீட் பண்ணுற வேலையை இப்போ என்ன செய்யலாது, செய்ய முடியாது. நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி ஒரு 10-15 முறை இப்போ இதை என்ன செஞ்சிட்டோம், நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் போய் வீட்டில் அது அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி, ஒரே நம்ம பிள்ளைகளுக்கு அதை பாடமாக்கி இதை மாட கஷ்டப்படுத்தி அவன்கிட்ட கொடுங்க. அவன்கிட்ட கொடுத்து நான் சொல்கிறேன் நீ பாரு என்று சொல்லுங்க. அவன் அதுலேயாவது திருப்தி அடைவான். விளங்குதா வழி? சரியா? அப்படி என்ன செய்வான் அவன், கொஞ்சம் ஒரு திருப்தி அடைவான். அவனை கொடுத்து கேளு. அப்போ நீங்கள் பிழை விடுவா, அவன் திருத்துவான். விளங்கிட்டா அப்போ விளங்கும் உங்களுக்கு, நம்ம பிள்ளைகளை வந்து அளவாக தான் அடிக்கணும் இந்த விஷயத்தில், சரியா அப்படின்னு விளங்கும். அதனால நீங்கள் திருப்பி திருப்பி கொஞ்சம் சொல்லி பாருங்க. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யா அல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆখিরাতি அல்லதி ஃபீஹா மஆதி வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லி ஃபீ குல்லி கைர் வஜஅலில் மௌத ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். திருப்பி திருப்பி நம்ம சொன்னோம் என்று சொன்னால் வரும். எனக்கு இந்த துவாக்கு நம்ம வளமை கேட்கறது தான். ஆனால் சில நேரங்களில் நான் இப்போ இது கொஞ்சம் காலமாக நம்மளுக்கு ஞாபகம் இருக்கல. இப்போ இங்கே உங்களோட சொல்கிற நேரத்தில் திருப்பி என்ன செஞ்சது அது வந்து அது திருப்பி சொல்லணும். இப்போ நம்ம இதை வச்சு வீட்டில் கொண்டு போய் அடுத்த தர்பியால தான் இதை பார்த்த மட்டும் வைப்போமே, நமக்கு சரியே வராது. அதனால் நீங்கள் முடிஞ்ச ஒரு வேலை செய்யுங்க. எப்போ நீங்கள் வீட்டில் எங்கே வளமையாக உட்காருவீங்களோ அந்த இடத்துல ஒரு பெருசாக இதை போட்டு என்ன செஞ்சிருங்க, ஒட்டி வச்சிருங்க. ஒரு முறையாவது நீங்கள் போகிற வழியில் என்ன செஞ்சிருவீங்க, வாசிச்சுட்டு ஒரு முறை வாசிச்சுட்டு போங்க. சரியா? நீங்கள் நல்லா முழுமையாக பாடமாக்கணும்னு பெரிய முடிவெடுத்தா தான் ஒன்றும் சரி வரதில்லை. நான் பாடமாக்குறது இல்லை, வாசிச்சுட்டு போகிறது மட்டும்தான். அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு சொன்னால் எப்படி நம்மளுக்கு இந்த ஹல்லா தாக்க ஹதீதுல் காசியா சப்பி ஹிஸ்மே எல்லாம் பாடமாகிதே, அது மாதிரி இதுவும் என்ன செஞ்சிடும், நம்மளுக்கு பாடமாகிரும் இன்ஷா அல்லாஹ். ஹாதா மா இந்தி வல்ல இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும்.